காலத்தின் கடவுளான காலபைரவர் தலைவிதியை மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டவர். சிவபெருமானின் அம்சமாக பைரவர் கருதப்படுகிறார். காசி நகரில் காவல் தெய்வம் இவர். நவ கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் கட்டுப்படுத்துபவர் இவர்தான். சனீஸ்வரரின் குரு பைரவர் என்பதால் பைரவரை வணங்கினால் சனி பகவான் மகிழ்ந்து நமக்கு அதிக துன்பங்களை தரமாட்டார். எனவே நாம் சனிக்கிழமைகளில் பைரவரை வணங்கினால் சனி பகவானால் உண்டாகும் இன்னல்கள் எல்லாம் உடனே நீங்கும். பைரவர் நிச்சயம் உடனே கைமேல் பலன்கள் கிடைக்கும். இவரின் அருள் இருந்தால் அஷ்ட சித்தியும் கைகூடும் என்பதை உணர்ந்ததால் சமீப காலமாக சிவ ஆலயங்களில் பைரவர் சந்நிதியில் மக்கள் கூட்டம் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. நவ கிரகங்களும் பன்னெண்டு ராசிகளும் பைரவரின் உடம்பில் அடக்கம் என்பதால் அவரை எந்த ராசிக்காரர்கள் எப்படி வணங்க வேண்டும் என்று முறை உள்ளது. மேஷ ராசிக்காரர்கள் இவர் தலையினை பார்த்து கும்பிட்டால் தோஷம் நீங்கும். ரிஷபம் கழுத்தை பார்த்து வணங்க வேண்டும். மிதுனம் தோள் பூஜம் பார்த்து வணங்க வேண்டும். கடகம் மார்பை பார்த்து வணங்க வேண்டும். சிம்மம் வயிற்று பகுதியை பார்த்து வணங்க வேண்டும். கன்னி துலாம் தொடையை பார்த்து வணங்க வேண்டும். விருச்சகம் முட்டியை பார்த்து வணங்க வேண்டும். தனுசு மற்றும் மகரம் முட்டியின் கீழ்ப்பகுதியை பார்த்து வணங்க வேண்டும். கும்பம் கணுக்கால், மீனம் பாதம் ஆகிய பகுதிகளை பார்த்து கும்பிட்டால் தோஷம் தீரும். சகல நன்மைகளும் வந்தடையும். ஓம் கால பைரவாய நமக.